Welcome to Rohini channel. எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம லட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேன் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஒரு சட்டி இதில் எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம ரெண்டு கப்பு கடலை மாவை நம்ம போடணும். ரெண்டு ப ரெண்டு கப்பு கடலை மாவு போட்டு மெஷரிங் கப்பில் நம்ம அளந்து போட்டுக்கிடணும். அதில் ஒரு கப்பு நம்ம தண்ணியை அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு தண்ணி நம்ம ஊற்றி, ரெண்டாவது ஒரு க அதே அளவில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டணும். கலக்கிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம அந்த கட்டி இல்லாமல் நல்லா கரெக்டான பதத்துக்கு வரும் நமக்கு. அது நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அது கிண்டினா தான் நமக்கு எந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்ல மாவு அந்த தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். அப்புறம் நம்ம தேவையான ஒரு சிட்டிகை உப்பு மட்டும், ஒரு சிட்டிகை உப்பு தான் போடணும். போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். அப்புறம் நம்ம அடுப்பில் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை நம்ம காய வச்சு வச்சுக்கலாம். முதல்ல எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம அதில் ஒரு தடவை அந்த ஒரு கரண்டி எடுத்து நம்ம போட்டு நம்ம இது பண்ணிக்கிடலாம். நம்ம ஃப்ளாகை நம்ம வந்து டெய்லி நம்ம போடுவோம், ஷார்ட்ஸ் நம்ம டெய்லி நம்ம போடுவோம். எல்லோரும் நம்மளோட சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம வாணலியில் நல்லா காஞ்ச பிறகு நம்ம அந்த இது ஒரு தடவை நம்ம வந்து ஒரு கரண்டியில் கொஞ்சமாக நம்ம ஊற்றி பார்த்தோமா. இப்போ நம்ம வந்து பூந்தி சுடுறதுக்கு நம்ம பண்ணணும். நம்ம என்கிட்ட வந்து கண் கண் கரண்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண் கரண்டி வந்து என்கிட்ட கிடையாது. அதனால் என்கிட்ட வந்து இந்த இது நம்ம தேங்காய் சீவுறது, கேரட் சீவுறது இருக்குல்ல, அதில் வந்து நான் பார்த்தேன். அந்த இதில் மேலே ரவுண்ட் ரவுண்டாக கண் கரண்டி போல் இருக்கா, அதில் வந்து நான் அது மாவை நம்ம கலக்கி வச்ச மாவை வந்து நம்ம அதில் ஊற்றுனோம்னா அதே போலயே நம்ம கண் கரண்டியில் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதிலே தான் வரும், அழகாக வரும். நம்ம நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக வரும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். அதில் பாருங்களேன், நான் ஊற்றும் போதே பாருங்கள், அது நல்லா சுற்றி வரும்போதே நல்லா பொங்கி நல்லா அந்த பூந்தி மாதிரி பொறி பொறியாக நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு நம்ம கண் கரண்டிலையுமே வரும். இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது நம்ம வந்து அந்த பூந்தி வந்து நம்ம போட்டோமா, இப்போ நம்ம அது நல்லா வெந்திருக்கும். வெந்த உடனே ஒரு க கரண்டி எடுத்து நம்ம அதை வந்து எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
அதே போலவே நம்ம மறுபடியும் ரெண்டாவது அந்த சிப்பலில் வந்து நம்ம மறுபடியும் மாவு கரண்டியில் எடுத்து ஊற்றி எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம பூந்தி பண்ண வேண்டியதான். நான் வீடியோ எடுக்கும் போது எனக்கு ஒரு குட்டி பாப்பா இருக்கா. அந்த குட்டி பாப்பா வேறு வந்து வந்து நின்றுக்கிட்டே இருந்தா. எனக்கு அது வேறு ஒரு பக்கம் பயம். இருந்தாலும் நம்ம வீடியோ எடுக்கணுமேனு எடுத்தேன். அப்புறம் பாப்பாவை போய் தூங்க வச்சுட்டு பால் கொடுத்துட்டு அவளை போய் தூங்க வச்சுட்டு மறுபடியும் வந்து வீடியோ எடுத்து நான் செஞ்சு போட்டேன். பாப்பாவை நான் இடையில நான் வீடியோவில் காமிக்கிறேன், பாருங்கள் எல்லோரும். அதே போலவே நம்ம எல்லாமே எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ அந்த பிளேட்டில் நம்ம எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துட்டு தொடச்சி நம்ம எடுத்துக்கிடணும். எந்த தண்ணி இல்லாமல் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் நம்ம போட்டு நம்ம ஒரு ரெண்டு திருக்கு திருக்கி கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கிட வேண்டியதான். ஏன்னா என்கிட்ட பெரிய மிக்சி ஜார் இருக்குது. என்கிட்ட அந்த இதில் வந்து சரியாக மூடி வந்து இதாகிட்டு உடச்சிட்டேன் கீழே போட்டு. அதனால் சின்ன மிக்சி ஜார்லேயே போட்டு நான் பண்ணுறேன். நான் நீங்களும் இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே போலவே ரெண்டாவதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அந்த பூந்தியை போட்டு நம்ம வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கிட வேண்டியதான். இப்போது நம்ம ஒரு பேனில் நம்ம சீனி பாகு காய்ச்ச போகிறோம். நம்ம முதல்ல மெஷரிங் கப் எடுத்துருந்தோம்ல, அதே கப்புக்கு ஒன்றரை கப்பு சீனி நம்ம போடணும். முதல்ல ஒரு கப்பு போட்டுட்டு ரெண்டாவது அரை கப் மட்டும் போடணும். நம்ம அதே கப்புக்கு ஒரு கப் தண்ணி நம்ம ஊற்றணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு அதை நல்லா கிளறி விட வேண்டியதான். இப்போ நம்ம கேசரி பவுட்ரு அதிலே நம்ம அந்த சீனி பாகுலேயே நம்ம போட்டுடணும். ஒரு சிட்டிகை நம்ம போட வேண்டியதான். அதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் ரெண்டு ஏலக்காவை தட்டி எடுத்திருக்கேன். அதை நான் கையால் கொஞ்சம் பிச்சு போடுறேன். அதையும் நல்லா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு கிண்ட வேண்டியதான்.
இவ தான் எங்கள் ஐஸு பாப்பா. இவ பேர் ஐஸ்வர்யா ஸ்ரீ. இவ தான் குட்டி பாப்பா. எனக்கு வந்து மொத்தம் மூணு பிள்ளைங்க. இவ வந்து தான் மூணாவது. ரெண்டு பிள்ளைங்க படிக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைங்க டியூஷன் போயிருக்காங்க. நான் அவங்கள டியூஷன் அனுப்பிட்டு நான் வந்து லட்டு செஞ்சு நான் வந்து ரெசிபி எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோவாக. குட்டி பாப்பா வந்து காலுக்குள்ளேயே வந்து நின்றுக்கிட்டு இருந்தா. அதோட சேர்த்து அவளையும் வீடியோ எடுத்து போட்டேன். குட்டி பாப்பா நல்லா இருக்காளான்னு சொல்லி கமெண்ட்னு சொல்லுங்கள். ரொம்ப சேட்டை பண்ணுவாள். இப்போ அதனால் வாக்கரில் உட்கார வச்சு என் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருந்தா. போது நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பூந்தி, அதை வந்து நம்ம வந்து அதில் போட்டு நல்லா கிண்ட வேண்டியதான். யாருக்கெல்லாம் லட்டு ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் லட்டு, அதனால தான் லட்டு நான் செஞ்சேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் நான் செய்கிற லட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு அதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு அதையும் சொல்லுங்கள் கமெண்டில். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டணும். கொதித்து வரும்போது நல்லா கிண்டி எடுத்து மேலே தெறிக்கும், பார்த்து அதே மாதிரி கிண்டணும். அப்படின்னா தான் கிண்ட கிண்ட தான் நமக்கு அது கெட்டி பதத்துக்கு நமக்கு வரும். நல்லா நம்ம கை விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு நமக்கு வரும். நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே, எங்கள் வீட்டில் பொதுவாகவே நாங்கள் எல்லாருமே ஜிஆர்பி நெய் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் ஜிஆர்பி நெய்யே நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த நெய் என்ன பிராண்டு பிடிச்சிருக்கோ அந்த நெய்யை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஐம்பது கிராம் நெய் எடுத்துக்கிட்டேன் நான். அதில் இப்போ நான் ஐம்பது கிராம் நெய்யில் பாதி நெய் நான் ஊற்றிருக்கிறேன். இப்போது நம்ம வந்து கிறிஸ்மஸ் பழம் அப்புறம் முந்திரி எல்லாம் நம்ம போட்டு நல்லா கிண்ட வேண்டியதான்.
அடுப்பை வந்து சிம்மில் ஆனால் வச்சுக்கோங்க, திடீர்னு அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் கிறிஸ்மஸ் பழம் எல்லாமே நம்ம வந்து பார்த்து போடும்போது அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கிறிஸ்மஸ் பழம் நம்ம முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் ஆனால் வச்சுக்கோங்க, திடீர்னு அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் கிறிஸ்மஸ் பழம் எல்லாமே நம்ம வந்து பார்த்து போடும்போது அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கிறிஸ்மஸ் பழம் நம்ம முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி எடுத்து நல்லா கிண்டி நம்ம பதத்துக்கு வரும்ல, லட்டு பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி நல்ல பதத்துக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கிட வேண்டியதான். நம்ம பிளேட்டில் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி எடுத்து வச்சுக்கிட வேண்டியதான். டெக்கரேஷனுக்காக முந்திரி பருப்பு அது மேலே நம்ம வச்சுக்கிட வேண்டியதான். அவ்வளோதான் நம்ம லட்டோட ரெசிபி. அடுத்து நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த ரெசிபியை நான் கண்டிப்பாக நான் வந்து என்னோடய இதில் சேனலில் நான் போடுறேன். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு.